ॐ शीतलाय च विद्महे शूलहस्ताय धीमहि तन्नो मारी प्रचोदयात्। மலையனூர் அங்காளி மாமதுரை மீனாட்சி படவேட்டு ரேணுகையே பட்டீஸ்வர துர்க்கையம்மா பட்டுக்கோட்டை நாடியம்மா பரமக்குடி முத்தாயி சேலத்து ராஜகாளி சிறுவாச்சூர் மதுரகாளி சோட்டாணிக்கரையம்மா துளுக்கானத்தம்மாவே மண்டிக்காட்டு பகவதியே மாமயிலை சாலையம்மா சைதை கடும்பாடி சிருங்கேரி சாரதம்மா ஆரூரின் கமலாம்பா ஆரணி படவேட்டம்மா சேலத்து கோட்டை மாறி சிதம்பர சிவகாமி ஆதி பராசக்தி.
மாரியம்மா முத்து மாரியம்மா உன்னை மனசார வேண்டிக்கிட்டு கோயில் வந்தோம். பாருமம்மா எம்மா பாருமம்மா அடிபல தேசம் வாழ்பவளை காத்திடம்மா.
சமயபுரம் மகமாயி உமையவளே மாக்காளி வேற்காட்டு கருமாரி வீரபாண்டி கௌமாரி மாங்காட்டு காமாட்சி மருவத்தூர் ஓம் சக்தி பாளையத்து பவானி பண்ணாரி பூவாய் கடையூரின் அபிராமி காளாஸ்தி ஞானாம்பா திருமயிலை கோலவிழி ஸ்ரீசைல பிரமராம்பா அம்மா முண்டக கண்ணி அல்லிக்கேணி எல்லையம்மா கொங்கு நாட்டு கோணியம்மா தண்டு முத்து மாரியம்மா பொள்ளாச்சி மாசாணி புதுக்கோட்டை புவனேஸ்வரி ஆதி பராசக்தி.
மாரியம்மா முத்து மாரியம்மா உன்னை மனசார வேண்டிக்கிட்டு கரகம் எடுத்தோம். பாருமம்மா எம்மா பாருமம்மா அடிபல தேசம் வாழ்பவளை காத்திடம்மா.
தில்லை வாழ் எல்லை காளி திருவருணை உண்ணாமுலை அம்பகரத்தூர் காளி ஆத்தாய் இளங்காளி எல்லை காந்திமதி முல்லை வாயில் வைஷ்ணவி திருவக்கரை வக்ரகாளி தேனாம்பேட்டை ஆலயம் நாட்டரசன் கோட்டையம்மா நங்கநல்லூர் ராஜேஸ்வரி நவசக்தி மாரியம்மா.
கோலாட்சியம்மன் கோயில நூற்றி நாற்பத்தோரு கோயிலாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு நபரை தேர்வு செய்து இங்கு சொற்பொழிவு பண்ணுவதற்காக இங்கே அனுப்பியிருக்கிறார்கள். இவருடைய பெயர் புதுக்கோட்டை சீனிவாச சுந்தரராஜ ஐயங்கார். இவர்தான் தினமும் மாலை ஆறு மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் தினம் ஒரு பாத்திரத்தை பாடி அதுக்குள்ள விளக்க உரைகளை சொல்லியிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் முப்பதாவது பாசத்தை இதிலே நிறைவு செய்திருக்கின்றார்கள். அதோடு அல்லாமல் அல்லாமல் ஒவ்வொரு அவருக்கு இப்படி எப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு திருமலையிலிருந்து வந்து ஆய்வு இன்ஸ்பெக்டர் கமிட்டி வந்தது. அது ஆய்வு.
உறையூரின் வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி கஞ்சனூரின் வனகாளி காரைக்குடி மாரியம்மா தேவி சேமாத்தம்மா செங்கோட்டை ஈஸ்வரி திருமயிலை கற்பகமே திண்டுக்கல் மாரியம்மா நெல்லூர் துர்க்கையம்மா வைத்தீஸ்வர தைலேஸ்வரி ஆச்சையம்மா பேச்சியம்மா அர்த்தநாரி சந்தியம்மா வெட்டுவானம் எல்லையம்மா வேண்டவர் ஆசியம்மா மங்கையம்மா கங்கையம்மா மாயம்மா தாயம்மா சோலைமுத்து மாரியம்மா அந்தரிய செல்லியம்மா ஆதி பராசக்தியே.
மாரியம்மா முத்து மாரியம்மா உன்ன மனசார வேண்டிக்கிட்டு பொங்க வச்சோம். பாருமம்மா எம்மா பாருமம்மா, அடி பல தேசம் வாழ்பவளை காத்திடம்மா.
அம்பிகையே பொம்மியம்மா அம்மா பூமாத்தம்மா மாம்பலத்து முப்பாத்தா மாதாசி மாதேஸ்வரி நெல்லுக்கடை மாரியம்மா கொல்லிமலை காரியம்மா ஆமாத்தூர் முத்தாம்மா ஆனைக்கா அகிலாம்பா வட்டப்பாறையம்மா வண்டியூர் மாரியம்மா குத்தாலோ சக்தியம்மா புதுக்கோட்டை பொன்னாளம்மா காஷ்மீரே வைஷ்ணவியே கன்னியாகுமரியள் சிங்கப்பூர் மாரியம்மா சிந்தலக்கர தேவியம்மா கோகர்ணம் கர்ணாம்மா ஸ்ரீசைலம் பிரமராம்பா ஆதி பராசக்தியே.
மாரியம்மா முத்து மாரியம்மா.
வந்திருக்கோம். எம்பெருமானுக்கு திவ்யமங்கல தீர்த்தத்துடைய திருக்கல்யாண உற்சவத்துல நம்முடைய யதாசக்தியான பழங்கள், பட்டு வஸ்திரங்கள் ஆண்டவருடைய கல்யாணம் இப்படி நடந்திருக்கோம், அமோகமா நடந்திருக்கோம். ஏதோ நம்ம சக்திக்கு உட்பட்டு வஸ்திரம் பண்றோம் பலத்தோறும் யோக சந்தியாபுரி கண்ணன் கீதை சொன்னாக்கு எந்த தீர்த்தம் வேணாலும் கொடு, எந்த பழம் வேணாலும் கொடு, எந்த புஷ்பம் வேணாலும் கொடு, உள்ளோடு ஒரு பக்தியோடு ஒரு கண்ணனே சொன்ன வாக்கு. அதன் பிரகாரமாக நம்முடைய
பூக்குமே தாயின் கை இருக்கும் ஆளு, அத்தாளின் வேப்பிலைக்கு இணையில்ல, வேப்பிலையை விட்டா வேற துணை இல்ல. வீசும் காற்றில் வீசும் வாசல் தளிகா வேப்பிலையே, வீரம் சுடரும் மாறி தாயின் வடிவா வேப்பிலையே. வேப்பிலையா வேப்பிலையா வினை தீர்க்கும் வேப்பிலையா, பொங்காளி கையில் இருக்கும் வேப்பிலையா. சுலா பளபளக்கு வாழும் கோலுமே சுலாய் ஆயுதமே, சுற்றே சுழன்று வரும் பச்சை வேப்பிலையுமா காளி ஆயுதமே. சுலா பளபளக்கு வாழும் கோலமே சுலாய் ஆயுதமே, சுற்றே சுழன்று வரும் பச்சை வேப்பிலையுமா காளி ஆயுதமே. சித்து செய்யும் மாரி தாயே சீருகின்ற ஒரு போது, சுற்றி பேரை சொல்லித் தேடும் முத்திரக்கும் ஒரு கோலு. சித்து செய்யும் மாரி தாயே சீருகின்ற ஒரு போது, சுற்றி பேரை சொல்லித் தேடும் முத்திரக்கும் ஒரு கோலு வேதனை தீர்க்க விசிறி வருகின்ற சாமரமே, வேப்பிலை குளிரில் குளிரும் தாயின் பூமனமே. வீசும் காற்றில் வீசும் வாசத்தளிராம் வேப்பிலையே, வீரம் சுடரும் மாறி தாயின் வடிவம் வேப்பிலையே. வேப்பிலையா வேப்பிலையா வினை தீர்க்கும் வேப்பிலையா, பங்காளி கையில் இருக்கும் வேப்பிலையா. வேப்பிலையா வேப்பிலையா ஆத்தாளின் வேப்பிலையா, வினை தீர்க்கும் ஆட்டம் போக்கும் மாரியம்மா வேப்பிலையா. வேப்பில வேப்பில காளியம்மா வேப்பில, வேப்பிலைய விட்டு புட்டா நமக்கு வேறு காப்பு இல்ல. வெப்பந்தோப்புக்குள்ள ஆத்தா கண்ணு போல வெப்பில அசைஞ்சிருக்குமே, பார்க்கும் திசைகளுக்கு ஆயிரம் கண்ணழகு அங்கேயும் தென்படுமே. வெப்பந்தோப்புக்குள்ள ஆத்தா கண்ணு போல வெப்பில அசைஞ்சிருக்குமே, பார்க்கும் திசைகளுக்கு ஆயிரம் கண்ணழகு அங்கேயும் தென்படுமே. பக்தியோடு பார்த்தா போதும் பரவசத்தில் இலையாடும், சுற்றி வந்து கும்பிட்டாலே சூதுவினை தொலைவோடும். பக்தியோடு பார்த்தா போதும் பரவசத்தில் இலையாடும், சுற்றி வந்து கும்பிட்டாலே சூதுவினை தொலைவோடும். சோதனை எல்லாம் தூர விரட்டும் தாவரமே, துழு காணத்தா உலகு கழித்த ஓர் வரமே. வீசும் காற்றில் வீசும் வாசத்தளிராம் வேப்பிலையே, வீரம் சுடரும் மாறி தாயின் வடிவம் வேப்பிலையே. வேப்பிலையா வேப்பிலையா வினை தீர்க்கும் வேப்பிலையா, அங்காளி கையில் இருக்கும் வேப்பிலையா. வேப்பிலையா வேப்பிலையா வினை தீர்க்கும் வேப்பிலையா, அங்காளி கையில் இருக்கும் வேப்பிலையா. நல்ல வாக்கு சொல்ல அத்தாமேட வர கையில் ஆடுவது பாரு, நோயை தீர்க்குமே எவள் போக்குமே தாயின் கை இருக்கும் ஆளு. நல்ல வாக்கு சொல்ல அத்தாமேட வர கையில் ஆடுவது பாரு, நோயை தீர்க்குமே எவள் போக்குமே தாயின் கை இருக்கும் ஆளு. அத்தாளின் வேப்பிலைக்கு இணையில்ல, வேப்பிலையை விட்டா வேறு துணை இல்ல. வீசும் காற்றில் வீசும் வாசத்தளிராம் வேப்பிலையே, வீரம் சுடரும் மாறி தாயின் வடிவம் வேப்பிலையே. வீசும் காற்றில் வீசும் வாசத்தளிராம் வேப்பிலையே, வீரம் சுடரும் மாறி தாயின் வடிவம் வேப்பிலையே. வீசும் காற்றில் வீசும் வாசத்தளிராம் வேப்பிலையே, வீரம் சுடரும் மாறி தாயின் வடிவம் வேப்பிலையே.
மாறி தேரில் வந்தாளே, குறை கேட்க நேரில் வந்தாளே. மாறி தேரில் வந்தாளே, குறை கேட்க நேரில் வந்தாளே. விரதங்கள் பூண்ட பக்தர்களை பார்க்க, வினைகளை தீர்க்க வேண்டுதலை கொடுக்க. விரதங்கள் பூண்ட பக்தர்களை பார்க்க, வினைகளை தீர்த்து வேண்டுதலை கொடுக்க. கருமாரி தேரில் வந்தாளே, உரை கேட்க நேரில் வந்தாளே. மாரியாத்தா கருமாரியாத்தா, ஏழையான என பாரியாத்தா. மாரியாத்தா கருமாரியாத்தா, ஏழையான என்னை பாரு ஆத்தா. மாறி தேரில் வந்தாளே, உரை கேட்க நேரில் வந்தாளே. மாறி தேரில் வந்தாளே, உரை கேட்க நேரில் வந்தாளே. தேரும் உண்டு தெப்பம் உண்டு ஊரு கொண்டாட, தினம் தீபம் உண்டு பூஜை உண்டு தனி வந்தாட. பாலும் உண்டு தேனும் உண்டு அம்மா நீராட, உன் பாசம் உண்டு காவல் உண்டு பாவம் தீர்ந்தோட. தாயென்று வாய் திறந்து சொன்னாலே கோடி சுகம், தானாக செல்வமெல்லாம் உன் வீட்டை தேடி வரும். சந்தேகம் உனக்கு இருந்தால் சந்நிதிக்கு வந்து நில்லு, சந்தோஷம் கிடைத்த பின்னே ஊருக்கெல்லாம் எடுத்து சொல்லு. மாரியாத்தா கருமாரியாத்தா, ஏழையான என்னை பாரு ஆத்தா. மாரியாத்தா கருமாரியாத்தா, ஏழையான என்னை பாரு ஆத்தா. மாறி தேரில் வந்தாளே, குறை கேட்க நேரில் வந்தாளே. மாறி தேரில் வந்தாளே, குறை கேட்க நேரில் வந்தாளே.
அருள்மிகு கோலாட்சி அம்மன் திருக்கோயில், கிளாம்பாக்கம், ஊரப்பாக்கம் ஊராட்சி, செங்கல்பட்டு வட்டம், காஞ்சிபுரம் கோயில் அமைந்துள்ளது. இது கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுக்கு முற்பட்ட கோயிலாகும். மாமன்னர் ராஜராஜ சோழனால் கல்வெட்டு போடப்பட்டிருக்கிறது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டு இருக்கிறது. இங்க முக்கிய விசேஷம் என்னவென்றால், இங்க சுயம்பு கோயில் இருக்கிறது மட்டும் இல்லை, நாகம் படிவம் எடுத்து இங்க புற்றாக அமைந்திருக்கிறது.
லேடிஸ் சொல்லுங்க.
இங்க ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் கோலாச்சி அம்மன். மனசுல என்ன நினைச்சிட்டு வரோமோ அப்படியே நடக்கும். நான் இந்த ஊர் வெளியூர், இந்த ஊருக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு. நான் இங்கேருந்து வரும்போது வாடகை வீட்டு தான் வந்தேன். இப்போ வந்து சொந்த வீட்டில் இருக்கேன். ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு. எல்லாமே இந்த அம்மா கொடுத்ததுதான் எனக்கு. என் மனசுல யார் யார் என்னென்ன நினைச்சிட்டு வரீங்களோ எல்லா காரியமும் வெற்றியாகும்.
சுயம் உள்ள கோலாட்சி அம்மன் ஸ்ரீ கோலாட்சி அம்மன் அருளால் எல்லா தீவனத்துக்கும் நோய் நொடியெல்லாம் எல்லாம் தீர்ந்து போகுது.
சுயம்பு.
வெளியூர் நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். அப்படி இருந்தாலும் கூழ் ஊற்றுற அன்னைக்கு எங்கள் பொண்ணு ஒரு வருஷம் கூழ் வாங்கி, ஆடி மாதம் கூழ் வாங்கி அந்த கூழை வந்து மூணு நாள் சென்று மிச்சம் இருந்திருக்குது, ஊற்றி இருக்குது. அந்த இடத்துல அப்படியே அந்த அம்மா வந்து அப்படியே படம் எடுத்து நின்று ஊற்றுன இடத்துலையே நல்ல சக்தி உள்ள வாய்ந்த அம்மா. நல்லா எல்லாரையும் வளர்த்து நல்ல சக்தி வாய்ந்த அம்மா.
வந்து வந்துருக்கோம். இங்க வந்து வருஷம் வருஷம் நடக்கும் இந்த பூஜை. நாங்க வந்து ரொம்ப நல்லா ரசிக்கிறோம் இந்த பெருமாள் கல்யாணத்தை. நாங்க விரும்பி வரோம். ஆண்டாள் கல்யாணம் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சந்தோஷம்.
கோலாட்சியம்மன் நம்பி வந்தவங்க யாருக்கும் வந்து கெட்டது யாருக்கும் நடந்ததே இல்லை. இது வந்து யாரும் வந்து ஊர் பக்கத்தில் யாரும் ஊர் பக்கத்தில் வந்து கெட்டதாக சரித்திரம் இல்லை. எல்லாரும் வந்து ஊர் பக்கம் வந்து எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. சொந்த வீடோட நல்லா சந்தோஷமா இருக்காங்க.
கோலாட்சி அம்மன் நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. நான் எந்த ரயில்வேல வேலை செய்கிறேன். இங்கே வந்து இடம் வாங்கி பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்தது இந்த கோலாட்சி அம்மன் தான்.
கோலாட்சியம்மன் கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு கோயில். இங்கு வருடத்தில் இருநூத்தி ஐம்பது நாட்கள் விழா நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு விழாவும் மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. ஒவ்வொரு மாதமும் பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு அன்னதானம் முந்நூறு பேருக்கு அன்னதானம் செய்கின்றோம். மிக மற்ற மற்ற விழாக்கள் மிக சிறப்பாக செய்யப்படுகின்றது. மிகவும் சக்தி உள்ள இந்த கோலாட்சி தாய்.
நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.